Happy, happy Christmas, Merry, Merry Christmas. Happy, happy Christmas, Merry, Merry Christmas. பரஞ்சேசு பிறந்துள்ளார், உலகம் மகிழுதே. பரஞ்சேசு பிறந்துள்ளார், உலகம் மகிழுதே. இறையாட்சி மலரட்டும், நம்மை விடுதலை விடியட்டும். இறையாட்சி மலரட்டும், நம்மை விடுதலை விடியட்டும். பரஞ்சேசு பிறந்துள்ளார், உலகம் மகிழுதே. மாட்டு தொழுவத்தில் பிறந்துள்ளார், மனித உள்ளத்தில் மலர்ந்துள்ளார். மாட்டு தொழுவத்தில் பிறந்துள்ளார், மனித உள்ளத்தில் மலர்ந்துள்ளார். மனிதம் மலரட்டும், தமிழ் அமைதி பரவட்டும். நீதி நிலைக்கட்டும், மனிதோற்றுமை ஓங்கட்டும். மனிதம் மலரட்டும், தமிழ் அமைதி பரவட்டும். நீதி நிலைக்கட்டும், மனித ஒற்றுமை ஓங்கட்டும். Happy, happy Christmas, Merry, Merry Christmas. Happy, happy Christmas, Merry, Merry Christmas. La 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 la. La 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 la. ஏழை மனித மனங்களில் பாமரன் இயேசு பிறந்துள்ளார். ஏழை மனித மனங்களில் பாமரன் இயேசு பிறந்துள்ளார். வறுமை அழியட்டும், உம்மை செழிக்கட்டும். புது வாழ்வு பிறக்கட்டும், புது உறவுகள் வளரட்டும். வறுமை அழியட்டும், உம்மை செழிக்கட்டும். புது வாழ்வு பிறக்கட்டும், புது உறவுகள் வளரட்டும்.